யோமி, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. டூ தௌசண்ட் எயிட்டீன் நான் வந்து ஆர்சிபி விளையாடிட்டு இருந்தேன். அண்ட் சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி சின்னசாமி ஸ்டேடியமில் நடந்தது. அந்த மேட்ச் வந்து அந்த இன்னிங்ஸ் மகேந்திர சிங் தோனி ஆடினார். எழுபது ரன் அடித்தாருங்க. சும்மா திணற திணற அடித்தார். நான் வந்து டக் அவுட்லேருந்து பார்த்துட்டு இருந்தேன். பா, சரியான இன்னிங்ஸு, போட போட அடித்தார். எல்லாம் வெளில தான் போய் விழுந்தது. எஸ்பெஷலி பவன் நெகியை போட்டு உரிச்சார். எங்கேயோ எங்கேயோ இருந்தாங்க சிஎஸ்கே அந்த மேட்ச். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து வின் பண்ணி கொடுத்தாரு மகேந்திர சிங் தோனி. மறக்கவே முடியாதுங்க அந்த இன்னிங்ஸை.
அதாவது தோனி அண்ட் சேப்பாக் ஒரு காதல் கதைனா, தோனி அண்ட் சின்னசுவாமியும் ஒரு காதல் கதை இருக்கு. ஏன்னா அந்த கிரவுண்ட்ல அவரோட பெஸ்ட் பேட்டிங் வந்திருக்கு. நைன்டி த்ரீ ஆவரேஜ் வச்சிருக்காரு. ஒன் நைன்டியா one eighty plus strike rate வச்சிருக்காரு இந்த சீசன். அதாவது இது வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்ல அதோட வேகமா இந்த சீசன் அடிச்சிட்டு இருக்காருங்க. அவர் பேட்ல இருந்து வேற மாதிரி பறக்குது பால்.
கரெக்டாக சொன்னீங்க. நானும் வந்து இப்போ சிஎஸ்கே நெட் bowling போயிருந்தேன், பார்த்தேன். அந்த பழைய மாதிரி ஒரு பிளா பேக் லிஃப்ட் வச்சிருப்பார். கீழேருந்து எடுப்பார் பேட்டு. அதே பேக் லிஃப்ட் எடுத்துகிட்டு வந்துட்டார்.